இளைஞர்களின் இதயத்திற்கு நெருக்கமான இடங்களில் சென்னையும் ஒன்று. சென்னையில் சில நாட்கள் வாழ்ந்தாலே போதும், நாம் வாழும் வாழ்க்கைக்கான அர்த்தத்தை புரிந்து கொள்ளலாம். அப்படியான சென்னைக்கு சில வருடங்களுக்கு முன்பு வேலை தேடி வந்தவன்தான் கிஷோர். பார்ப்பதற்கு வசீகரமாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருந்தால் மட்டும் போதாது, கையில் பணம் இல்லை என்றால் இவை அனைத்தும் வீண் என்பதற்கு கிஷோர் ஒரு உதாரணம். எப்போதும் கலர் மங்கிய ஒரு சட்டையும் கிழிந்த பேண்டையும் அணிந்து வருவதால் காலேஜில் ஒருவரும் கிஷோரை மதிப்பதில்லை. இரவு நேரத்தில் சென்னையில் இவனை போன்ற இளைஞர்கள் கல்லூரி முடிந்ததும் தங்களுடைய சொகுசு பைக்கில் ஊர் சுற்றுவதுமாக இருக்க, கிஷோரோ அவர்களைப் போல் இல்லாமல் தன் காதலி மேனகாவிடம் நேரம் செலவிடுவதும், கல்லூரி நேரம் போக மீதி உள்ள நேரத்தில் ஒரு மெடிக்கல் கடையில் வேலை பார்ப்பதுமாக இருந்தான். சில நேரங்களில் கிஷோர் சென்னையில் காலியான சாலையை பார்க்கும் போதெல்லாம்,
நானும் ஒரு நாள் கண்டிப்பாக மற்றவங்கள மாதிரி மோட்டார் சைக்கிளில் ரொம்ப தூரத்துக்கு மேனகாவை நான் கூட்டிகிட்டு போவேன். இதே ஈஸியாக ரோட்டில் கூட்டிகிட்டு போவேன். அப்படியே மேனகா என் தோள் மேலே சாய நாங்கள் ரெண்டு பேரும் இந்த உலகத்தையே சுற்றி வரணும். அதை பார்த்து எல்லாரும் பொறாமப்படணும்.